நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் 35-க்கும் மேற்பட்ட யானைகள் முகாமிட்டுள்ளன. இதில் புல்லட் என அழைக்கப்படும் யானை தொடர்ந்து குடியிருப்புகளை இடித்து அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை எடுத்து செல்கிறது. கடந்த 2 மாதங்களில் 35 வீடுகளை இடித்து மனிதர்களையும் தாக்கி கொன்றுள்ளது. கடந்த வாரம் 3 நாட்கள் தொடர்ந்து வீடுகளை இடித்து வந்த நிலையில் வனத்துறையினர் கும்கி யானைகள் உதவியுடன் இந்த யானையை வனப்பகுதியில் விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் கும்கி யானைகளை பார்த்தவுடன் புல்லட் யானை புதருக்குள் பதுங்கியது. தொடர்ந்து யானை வேறு பகுதிக்கு சென்று விட்டதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். ஆனால் நேற்று இரவு வனத்துறையினருக்கு டிமிக்கி கொடுத்த புல்லட் யானை சேரம்பாடி டான்டி சரக எண் 1 பகுதியில் 6 வீடுகளை இடித்து சேதப்படுத்தியது. இதில் சுமதி என்பவரின் வீட்டுக் கதவை உடைத்த யானை வீட்டிற்குள் தலையை நுழைத்ததில் டிவி உள்ளிட்ட பொருட்கள் உடைந்து சேதமடைந்தன. யானை வீட்டிற்குள் வருவதை பார்த்த சுமதி மற்றும் அவரது கணவர் ராமச்சந்திரன், மகள் பைரவி ஆகிய மூவரும் பின்பக்க கதவை திறந்து கொண்டு வெளியே ஓடி உயிர் தப்பினர்.
நாங்கள் வந்து இப்படி தான் டேண்டியில் இத்தனை வருஷமாக நாங்கள் வேலை செய்கிறோம். நானும் பர்மனெண்ட் தொழிலாளர் தான். இருந்தாலும் இந்த மாதிரி வீடுகளை வந்து அட்டகாசம் பண்ணதில்லை. சேரம்பாடி செக் போஸ்ட்லாம் உடச்சிட்டு இப்போ நேற்று இரவு 10 மணி வாக்கில் இந்த மாதிரி யானைகள் அவங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து எவ்வளோ பேர் முயற்சி பண்ணி அதை அத்து மீறி உள்ளே வருதுங்க. இதுக்கு என்ன பாதுகாப்பு? எங்களுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கைணும். வீட்டுக்கு 2 டோர் இருந்து ரெண்டாவது டோரையும் உடைக்குதுன்னா நாங்கள் பின்னாடி உடச்சி பின்னாடி வந்திருந்தா நாங்கள் என்ன பண்ண முடியும்? இவ்வளோ காலம் நாங்கள் வாழ்ந்துட்டோம். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு இந்த யானை தொல்லை பண்ணலை. இதுக்கு மேலேயும் எங்களுக்கு இந்த இதில் இருக்கிறதுக்கும் பயமாகவும் இருக்குது, அச்சமாகவும் இருக்குது. பின்னாடி அந்த அம்மா வயசு போன அம்மாவை பக்கத்து வீட்டில் உள்ளவங்க தூக்கி அங்கிட்டு போய் பின்னாடி செவுரு ஏறி அப்படி போய் பாதுகாப்பாக நாங்கள் இருந்துக்கிட்டோம். அதனால எங்களுக்கு உயிர் பாதுகாப்பு இல்லாட்டி அவங்களும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்காரங்க வந்து எவ்வளோ முயற்சி பண்ணி இந்த யானையை பிடிக்க முடியல. இதுக்கு நீங்கள் எதுதான் ஏதாவது ஒரு வழி பண்ணணும்.
மேலும் சிவகாமி என்பவரது வீட்டையும் உடைத்த போது வீட்டினுள் இருந்த அவர் பின்பகுதி வழியாக வெளியே ஓடி உயிர் தப்பினார். மேலும் யானை குடியிருப்புகளை ஒட்டிய மேட்டு பகுதியில் நின்றிருப்பதால் தொழிலாளர்கள் அச்சத்தில் உள்ளனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளை கூடுதல் உதவி தலைமை வன பாதுகாவலர் நாகநாதன், டான்டி நிர்வாக இயக்குநர் கிருபாசங்கர், MLA Jayaseelan தலைமையிலான அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இன்று 50 வன பணியாளர்கள் மற்றும் 2 கும்கி யானைகள் உதவியுடன் மீண்டும் யானையை துரத்தும் பணி மேற்கொள்ளப்படும் என வனத்துறையினர் தெரிவித்தனர். ஆனால் இந்த யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடித்து செல்ல வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் வலியுறுத்தினர்.